Pagoda Temple, Colosseum, Qutub Minar, Pisa Tower, China Wall, Machu Picchu, India Gate, Petro, Forum, Red Fort, Gateway India, Eiffel Tower, Burj Khalifa, Acropolis, Agra Fort.
இது என்னோட டாட்டர் பூஜா ஸ்ரீ. இவ வந்து 2 இயர் 11 மந்த்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ரெக்கார்ட் அட்டம் பண்ணியிருக்கா. அதாவது 4 minutes 20 seconds time பீரியட்லேயே 75 ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ் ஐடென்டிஃபை பண்ணுவாள். ஸோ சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் இருக்கும்போதே இவ வந்து ஏதாவது நம்ம நியூவாக ஒரு புதுசாக ஒரு விஷயம் சொல்லி கொடுக்குறோம், இல்லை ஏதாவது ஒரு பிளேசஸ் பற்றி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதை பயங்கரமாக மெமரியில் வச்சுட்டு நம்ம எப்போ கேட்டாலுமே சொல்லுவாள். ஸோ இந்த மாதிரி ஒரு மெமரி கேப்பபிலிட்டி நல்லா அவளுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஸோ அவளுக்கு ஏதாவது சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சு இந்த மாதிரி நியூ பிளேசஸ் வந்து நம்ம ஒரு பிக்சர்ஸ் காமிச்சு இது எங்கே இருக்குது, இது எப்படி, அதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லும்போது அவள் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கவனிச்சிட்டு இருந்தா. ஸோ இதுவே வந்து இதையே வந்து அவளை ஒரு ரெக்கார்ட் பண்ண வைக்கலாம் அப்படின்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் எங்களுக்கு நாலேஜ் இன்ஜினியரிங் மூலமாக ஒரு பிளாட்ஃபார்ம் கிடச்சிது. ஸோ இவளுக்கு வந்து இப்போ நம்ம சாப்பிட உட்கார வைக்கிறோம் அப்படின்னா அந்த டைம் பீரியடில் ஒரு 5 மினிட்ஸ் உட்காரா அப்படின்னா அந்த டைமில் அவங்களுக்கு மொபைல்ஸ் அதெல்லாம் காட்டுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு கார்ட்ஸ் கையில் ஃப்ளாஷ் கார்ட்ஸ் அந்த மாதிரி கொடுத்து அந்த பிளேசஸ் பற்றி சொல்லும்போது அந்த பிளேசஸும் அதோட ஸ்டோரிஸும் அவள் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக அதோட ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறத ஒரு கதை மாதிரி அவள் கவனிக்க ஆரம்பித்தா. ஸோ அதனால் அதை பற்றி சொல்லிகிட்டே இருந்ததுனால அவள் ஷார்ட் பீரியட்லேயே லேர்ன் பண்ணிவிட்டு இந்த ரெக்கார்ட் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கா. ஸோ இதுக்கு வந்து எங்களுக்கு நாலேஜ் இன்ஜினியரிங்க்கும் வேர்ல்டு ரெக்கார்ட் யூனியன் இவளோட ரெக்கார்ட் அப்ரூவ் பண்ணுறதுக்கும் thanks சொல்கிறோம். Thank you so much.
இது எவ்வளோ டைமில்?
4 minutes 20 செகண்ட்ஸ்லேயே வந்து 75 ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ் அவள் ஐடென்டிஃபை பண்ணுவாள்.
இப்போ இருக்க குழந்தைங்களும் இந்த மொபைல் ஃபோனில் பார்த்துட்டு இந்த மாதிரி பண்ணுறதில்ல. சாப்பிடும் போதே மொபைல் ஃபோன் கொடுத்து தான் சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. பட் அப்படி இருக்க காலகட்டத்தில் எப்படி குழந்தைக்கு இந்த மாதிரி ஃபோட்டோஸ் காமிச்சு சொல்லிக் கொடுத்தீங்க?
அது ஆரம்பத்துலேருந்தே நம்ம வந்து அவங்க மொபைல் வேணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா அந்த டைமில் அதுக்கு பதிலாக நம்ம பிக்சர்ஸ் காட்டுறது. இன்னும் இவன் நிறைய ஐடென்டிஃபை பண்ணுவாள், வெஜிடபிள்ஸு, நிறைய ஃப்ரூட்ஸு, அனிமல்ஸு அதெல்லாம் வந்து சின்ன வயசுலேயே அவள் வந்து அந்த ஃப்ளாஷ் கார்ட்ஸ் மூலமாக பார்த்து சொல்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்தா. ஸோ அப்போ வந்து பேஸ்ட் ஆன் பேபி இன்ட்ரெஸ்ட் தான் நம்ம நினைக்கிறோம். 2 இயர்ஸ்லேயே வந்து நம்ம குழந்தைக்கு படிக்க வைக்கிறோம், சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை, அந்த பீரியடில் வந்து அவங்க லேர்ன் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க, ஏதாவது ஒரு புது விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க, எந்துவாக இருக்காங்க அப்படின்னா அந்த டைமில் நம்ம அவங்கள கரெக்டாக கைட் பண்ணணும். அப்படி நம்ம கைட் பண்ணல அப்படின்னா அவங்களோட அந்த லேர்னிங் இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். ஸோ அதுக்கு பதிலாக அவங்க வந்து ஃபோனில் ஏதாவது பார்க்கலாம், டிவியில் ஏதாவது பார்க்கலாம், வீடியோ கேம்ஸ் ஏதாவது போடலாம், அந்த மாதிரி அப்படியே அவங்க டைவெர்ட் ஆகி போயிடுவாங்க. அப்போ நம்ம வந்து அதை கரெக்ட் பண்ணி கொண்டு வரும்போது நிச்சயமாக எல்லா குழந்தையுமே இந்த மாதிரி அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ண வைக்க முடியும். Thanks.